மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
எந்த கண்ணோட்டத்தில் கொண்டுட்டு போக போகுதுன்னு
ஆமா, இல்ல அடுத்தடுத்து வைக்க போற மூவுல பொறுத்து இருக்குல்ல. நீங்க பாருங்க, அடுத்தது அடி படிப்போம்.
அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை ம் யாருங்க? ஏடிஎம்
அண்ணன் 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 திமுக தான்.
அண்ணன் தலைவர் சொல்லிட்டாங்களா?
ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுக்கணும், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம் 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 ம். இதனால நாளைக்கு
சரிங்கண்ணா, இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம். சரி விடுங்க, நான் அவர்கிட்ட தனிப்பட்ட
இல்லை, நீங்கள் வேற எங்கே அடித்தாலும் பரவாயில்ல இங்கே.
விழுக்காடு 100 நீங்க சொல்லிட்டீங்கல்ல, 100 விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா 100 அந்த அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். இந்த 5 வருஷத்துல bjp க்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம் அப்போ உண்மையிலே இல்லை, அப்போ சின்னம் இல்லைங்கிற கோபம் போயிருச்சா?
அது கோபம் இல்லாம அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்ததான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸாக நீங்கள் மனசாட்சி பொதுவாக ஒத்துக்கணும். அது எங்கள் மேலே தப்பு இல்லைல்ல. நீங்கள் டக்குன்னு எங்கள் மேலே அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்கள் கொஞ்சம் கூடயே இருக்கிற மாதிரி கூடயே சுத்துறியே செவ்வாழா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல அது அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்ன தொழில் யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ணதான் செய்வாங்க.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களே போட்டு ஊருக்காக்குறீங்க?
அது அரசியல் தான்.
உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் தான் bjp தான். எதுக்கு
அதனால உங்களுக்கு இப்ப நம்ம இல்ல இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன் அது நல்லா தானே இருக்குது. உங்கள் தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே.
கொல்லிக்கட்டை சமப்பட்டு வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பட்டியா? அது கடைசியா பார்த்துக்கோ தேர்தலுக்கு அப்புறம். நீங்க ஏன் அதுக்கு முன்னாடி பாருங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
இல்ல சரிங்கண்ணா சரிங்க, பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம். சரிங்க,
அது பொலிட்டிக்கலி ப்ரெஷரா அவருக்கு, இனிமேல் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
சரி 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 சரிங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, நல்லது நல்லது.
நன்றி நன்றி நன்றி.
கலைஞருடைய அரசியல், கலைஞர் ஆசான் சொல்றது மூலமா அவரை அசிங்கப்படுத்து இந்த அம்மா. கலைஞரை இழிவுபடுத்துகிற வேலை தான் இதுன்னு நான் பாக்குறேன். ஏன்னா கலைஞர் அரசியல் அறிவு இருக்கு பாருங்க, அவர் ஒரு சுயநலவாதிங்க. கலைஞர் நான் தான் பெஸ்ட் சிஎம்மா இந்த உலகத்துல இருக்கணும்னு நினைக்கிறார் போல இருக்கு. அந்த மனுஷன் செஞ்சதுல 5-6 கூட யாராலும் செய்ய முடியாது, அவ்வளவு பண்ணியிருக்காரு. நாங்க சின்ன வயசுல இருந்து கலைஞரை வாசிக்கிறாளுங்க. 1973ல இந்தியாவிலே முத முதல்ல பெண்களை காவல்துறை கொண்டு வந்தது அவரு. 90ல பெண்களுக்கான பூர்வீக